Welcome to JEEVA'S cooking. இந்த வீட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கேழ்வரகு, அதாவது ராகியை வந்து முளை கட்ட போகிறேன். எப்படி முளை கட்டலாம் அப்படின்னா, இப்போ இதுக்கு வந்து நான் வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த ராகி நல்லா சுத்தமாக நான் வந்து கல்லெல்லாம் எடுத்துட்டேன், சுத்தமான ராகி. இதை வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா இந்த தண்ணியில் ஊற வைக்க போகிறேன். பாருங்கள், இப்போ வந்து இப்போ வந்து ஊற வச்சாச்சு. இது ஒரு நாள் ஃபுல்லாக ஊறணும். நாளைக்கு ஒரு நாள் ஃபுல் நான் மறுநாள் எடுத்து என்ன பண்ணணும், துணியில் கட்டி வைக்கணும். அப்போ தான் இது வந்து முளை விடும். சரியா? இப்போ வந்து நல்லா இதை வந்து இப்படி பண்ணி விட்டுருங்க. நல்லா என்ன செய்யட்டும், நல்லா ஊறட்டும். நாளைக்கு எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், இதை துணியில் கட்டி முளை கட்டுவோம். சரியா? இப்போ இந்த இந்த இது இதில் வந்து நல்லா கழுவிட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கழுவியாச்சு. இப்போ நான் ஊற வச்சுட்டேன். இப்படி ஒரு மூடி வச்சுருங்க. இது ஒரு நாள் ஃபுல்லு இருந்து ஊறட்டும். அதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து முளை கட்ட வைக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து ஒரு நாள் ஆனப்புறம் நல்லா ஊறிட்டு இப்போ நம்ம இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு துணியை, ஒரு வெள்ளை துணியை வந்து நல்லா ஈரமாக்கி போட்டுட்டு இது உள்ளே வந்து நம்ம என்ன செய்யணும், இந்த இதை விட்டுறணும். இது எல்லாமே போட்டுருவோம். பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டி நம்ம இதில் இந்த வந்து ராகியை வச்சிடலாம். எப்படி நம்ம என்ன பண்ணிடலாம், மூடி இப்படி வச்சிடலாம். வச்சுட்டு இதுக்கு ஒரு மூடி வச்சிடலாம் நம்ம. இப்போ நம்ம நாளைக்கு பார்த்தோன்னா நல்லா இது என்ன ஆயிரும், ம முளைச்சிரும். முளைச்ச பிறகு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து நேற்று அதை ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம இதை என்ன பண்ணியிருக்கோம், முளைக்க வச்சுருக்கோம். எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், நல்லா முளைச்சிருக்கா. இப்போ இது வந்து நமக்கு வந்து ராகி, முளை கட்டிய ராகி இது. இப்போ இதில் வந்து நிறைய சத்துக்கள் உண்டு. அதனால் இதை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை வந்து நம்ம அப்படியே சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட் தெரியாது. அதில் இது கூட என்ன பண்ணணும் அப்படின்னா, இது கூட நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, அடுத்து துருவின தேங்காய், தேங்காய் நல்லா நீங்கள் துருவி எடுத்துக்கிடுங்க. இது வச்சு என்ன பண்ணணும் அப்படின்னா இது நல்லா பிசைஞ்சிட்டு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது எல்லாமே நல்லா கலந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. Thanks for வாட்சிங்.